These produced colonies,
உயிரினங்கள் உருவாகி cell division ஏற்பட்டு பல பல DNA molecule.
specialized organs.
இப்ப நாம டெஸ்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு டிஎன்ஏ மாலிகுல் இருக்கும், உங்களுக்கு ஒரு டிஎன்ஏ மாலிகுல் இருக்கும், மாடுக்கு டிஎன்ஏ மாலிகுல் இருக்கும்.
Some colonies
பல்வேறு பரிணாம வளர்ச்சி, எவல்யூஷன் சொல்லுவோம். பரிணாம வளர்ச்சி வந்து உருவாக்கம் ஏற்படுது.
They learned tools and fire and language. Start the ash of stellar alchemy and emerged to consciousness.
சரி, slide போங்க, அடுத்த நெக்ஸ்ட் ஸ்லைடு போங்க. சரி, இந்த பிக் பேங் ட்ரையல் அறிவியலுக்கு உட்பட்டதா? ஐயா ப்ரூஃப் கேட்பாங்க. இது யார் உருவாக்குனா, ஏன் உருவாக்குனா? அதுக்காக லார்ஜ் ஹேட்ரான் கொலைடர் கிட்டத்தட்ட உலகத்தில் இருக்கிற இருபத்தி நாலு நோபல் லாரேட்ஸ் ஒன்னா சேர்ந்து இந்த பிக் பேங் தியரியை ப்ரூவ் பண்றதுக்கான பண்ண எக்ஸ்பெரிமெண்ட் இது. பிரான்ஸ்ல ப்ரீவியஸ் ஸ்லைட், இது பிரான்ஸ்ல நடக்கிற அந்த experiment large hadron collider big bang தியரியை prove பண்ணுது. இது பிரான்ஸ்ல ரெண்டு பாத்தீங்கன்னா பெரிய சர்க்கிள் விட்டுருக்காங்க. புரோட்டான், அதாவது வேதியியல் படிக்க சொல்லுவோம், புரோட்டான் ஒரு வேதியியல் வந்து ஒரு சைட் டைரக்ஷன்லயும் இன்னொரு சைட் டைரக்ஷனும் ஹை வெலாசிட்டி ஸ்பீட்ல சுத்த விடுவாங்க. இந்த லார்ஜ் ஹேட்ரான் கொலைடர் எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னா, ஒரு யூனிவர்ஸ் உருவாக்க ஒரு மினியேச்சர் மாடல். இப்போ ஒரு பெரிய பில்டிங் பிளாக் கட்டுறோம், அதுக்கு ஒரு மேப் போடுவோம்ல, குட்டி பொம்மை மாதிரி ஒண்ணு உருவாக்கும். ஒரு பெரிய கார் உருவாக்கும், அந்த காருக்கான முயற்சி இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு இயற்கையான ஆன ஈவெண்ட் ஒரு பிக் பேங்க எப்படி வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கான பண்ண எக்ஸ்பெரிமெண்ட். ஆப்போசிட் டைரக்ஷன்ஸ்ல ஹை ஸ்பீட் வெலாசிட்டில ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் உள்ள டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணி ஃபியூஷன் எஃபெக்ட்ல வந்து பிக் பேங் எக்ஸ்ப்ளோர்னால எப்படி வந்து ஒரு யூனிவர்ஸ் உருவாச்சான தருணங்களை வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் வந்து ஒரு origin of time, brief history of time book நீங்க படிக்கலாம். அது அறிவியல் பூர்வமாக ரிலீஸ் பண்ணி வேர்ல்ட் ஃபேமஸ் புக் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த புக் நீங்க படிக்கலாம். ரிச்சர்ட் டாக்கின்ஸ் புக்ல காட் டிலூஷன் ஒரு புக் இருக்கு. அந்த புத்தகத்துல இந்த லார்ஜ் கொலைடர் எக்ஸ்பெரிமெண்ட் பத்தி நுண்ணியமாக உங்களுக்கு ஒரு பேர்ட்ஸ் வியூ தான் கொடுக்குறேன். நுண்ணியமாக எப்படி ஒரு உலகம் உருவாச்சான கதையை வந்து உண்மையின் அடிப்படையில ஃபேக்ட்ல ஒரு பார்ட்டிகல் கொலிஷனால உருவான இதுல வந்து சயின்ஸை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணாங்க. இது அந்த எக்ஸ்பெரிமெண்ட் உள்ள உள்ள அந்த பாத்தீங்கன்னா பெரிய ஒரு மின் வளையம் மாதிரி அது உள்ள அந்த ஹை சார்ஜ் போட்டான் எப்படி உள்ள போனதுக்கான அந்த மனுஷன் நின்றுட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியும். ஸ்பாட் ரெட் லைட் மார்க்கர், அங்க ஒரு சின்ன மனுஷன் அவர் நின்று இருக்காரு பாருங்க. அவர் அவரோட சைஸா இருக்கு அந்த ஹியூஜ் பைப் லைன். இது மினியேச்சரா ஒரு யூனிவர்ஸ் எப்படி உருவாக்குறதுக்கான அறிவு ரீதியாக ப்ரூஃப் அடிப்படையில பண்ணாங்க. ஓகே, இப்போ இன்னொரு வீடியோ காட்ட போறேன். இந்த வீடியோ உருவாக்குனது ரிச்சர்ட் ஆட்டன்பரோ. சார் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ வந்து சயின்ஸ் பாட்டனிஸ்ட், ஜுவாலஜிஸ்ட். இவர் நோபல் பிரைஸ் வாங்கினாரு. உயிர்களின் தோற்றத்தை பத்தி நுண்ணியமா விளக்குற தருணம் அவர் சொல்றாரு. சவுண்ட் வேணும். இந்த மைக் சவுண்ட்.
அவர் எப்படி சொல்றாருன்னா, டார்வினோட ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸ் தெரப்பி இந்த கால ஜெனடிக்ஸ்ல வந்து எப்படி ப்ரூவ் பண்ணாங்க, அந்த ஜெனடிக்ஸ் தியரி ப்ரூவ் பண்றதுக்கான அத்தியாட்சிகள் வந்து அணு மரபு அணுக்கள், சுற்றுப்புற சூழல் எப்படி உருவாச்சு, பரிணாம வளர்ச்சி, ஒரு சின்ன கிருமில இருந்து எப்படி ஒரு மனிதனுக்கு உருவான வித்தியாச செய்திகளை வந்து வெளிப்படையா சொல்றாங்க. ஸ்பீக்கர் இருக்கும், கனெக்ட் பண்ணுங்க ஸ்பீக்கர். அவர் என்ன சொல்றாரா, பல்லாயிரக்கணக்கான வருஷம் முன்னாடி கடல்கள்ல கடல்களை வந்து ஹைட்ரஜனும் கார்பன் மாலிக்யூல் ஃபியூஸ் ஆகி வந்த சுவாசிக்கிற தன்மைப்பட்ட இது உருவாருக்கு. சவுண்ட். அப்புறம் பரிணாம வளர்ச்சி வரும்போது பைனரி ஃபிஷன் டிவிஷனால பல்வேறு அமைப்புகளை செல் சிலிண்டர் ஃபார்ம்லயும் சர்க்குலர் ஃபார்ம்லயும் கடல்களை உருவாச்சு. பிறகு அதுக்குன்னு ஒரு பாடி உருவாக்கம், சுவாசிக்கிறதுக்கு நீர் சுவாசிக்கிறதுக்கான பாடி உருவாக்கம் ஏற்பட்டு அதுல மைக்ரோஸ்கோப்ல ரெஸ்பிரேஷன், அதாவது சுவாசிக்கிற நம்ம லங் எக்ஸ்பேண்ட் பண்றோமா அது மாதிரி ரெஸ்பிரேஷன் எக்ஸ்பேண்ட் ஆன முயற்சிகள் ஏற்பட்டது. பிறகு அடுத்த பரிணாம வளர்ச்சி வரும்போது பல்வேறு வகையான உருமாற்றங்கள் ஏற்பட்டது அந்த கடல் வாழ்ல. ஏன்னா அந்த காலத்துக்கு ஏற்ப உணவுக்கான சேர்க்கை தேவை.
And became more diverse. Some organisms became more mobile and developed a mouth that opened into a gut. Others had bodies stiffened by an internal rod. They, understandably, developed sense organs around their front end.
அப்படியா sound sound வச்சிருக்கேன். Spine எப்படி முதுகிய தண்டு எலும்பு எப்படி உருவான கதையை அவர் ரிஃப்ளெக்ட் பண்றாரு. பிறகு புழுக்கள் கடல்ல வந்து நத்தைகள், இப்ப இருக்கிற நத்தைகளோட ப்ரீ எக்ஸிஸ்டிங் ஆன்செஸ்டர்ஸ் புழுக்கள் வந்து தண்ணில இருந்து மேலேறி மெருகேறி மீனோட ஆரம்ப கால நிலைமைகளா மாறி உருவானப்ப சின்ன சின்ன கடல் தரையில தவழற உறுப்புகள், கிருமிகள், மிருகங்கள், சின்ன சின்ன மிருகங்கள் உருவாகி பரிணாம வளர்ச்சி பெற்று நீர்ல உணவு தட்டுப்பாடு ஏற்படும் போது நிலத்துக்கு உருவான வந்த போது நிலத்துக்கு வந்த பல வகையான பூச்சிகள் கிருமிகளோட முயற்சி வந்து பாத்தீங்கன்னா உணவு வேட்டை, சுற்றுப்புற சேர்க்கிற பரிணாம மாற்றம் உருவாக்க ஏற்பட்டதுக்கு காத்துல நெக்ஸ்ட் ஜெனரேஷன் அடுத்த அடாப்டேஷன் இவால்வ் ஆகும் போது பூச்சிகளோட காலம் வந்தது. நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த பரிணாம சிக்ஸ் ஃபோர் பில்லியன் இயர்ஸ் முன்னாடி உருவாக்கின தருணத்துக்கான அறிவியல் ரீதியாக உண்மையான கண்டுபிடிப்பை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப டிராகன் பிளைஸ். பிறகு கடல்ல ஒரு சார் மிருகங்கள் வந்து ஆங்கர் பண்ணும், பிஷ் பிடிக்கிறதுக்கு ஆங்கர் பண்றதுக்காக உணவை வந்து பிக்சடா பிடிக்கிறதுக்காக ஸ்பைனஸ் ப்ராசஸ் முதுகு தண்டு வளம் உருவாகி மீன் வந்து சுவாசிக்கிற தன்மை வந்து கில்ஸ், அதாவது தெரியும் கடல்ல பாத்தீங்கன்னா சுவாசிக்கிற தன்மை கில்ஸ் போடும். கில்ஸ் கில்ஸ் வந்து ஒரு ஒரு மீனுக்கும் நீங்க பாத்தீங்கன்னா கில்ஸ் வந்து ரெஸ்பிரேட்டரி ஆர்கன், தண்ணியில எப்படி சுவாசிக்கிறதுக்கான ஒரு ரெஸ்பிரேட்டரி ஆர்கன் டெவலப் ஆகி அதே கில்ஸ் பல ஃபிஷஸா மாறி அந்த கில்ஸ்ல இருந்து கை டெவலப் ஆச்சு. கை, அந்த கை டெவலப் ஆன உடனே கடல் வாழ் சில குரூப் வந்து திருப்பியும் மணலுக்கு வரும்போது இப்ப நீங்க பார்க்கலாம் ஆம்பிபியன் சொல்லுவோம். தவளை வந்து கடல்லையும் வாழும் நிலத்திலையும் வாழும். குரோக்கடைல் கடல்லும் வாழும் நிலத்திலையும் வரும். அதோட ஆரம்பகால ஆன்செஸ்டர்ஸ் ஆன டெவலப்மெண்ட் நீங்க நீங்க பார்க்கலாம். இப்ப ஏன் இந்த மாதிரி மிருகங்கள்லாம் ஏன் இப்ப இல்ல நீங்க கேட்கலாம். அந்த கால சூழல் ஏற்ப சர்வைவல் ஆஃப் the fittest ஒரு தியரி இருக்கு. அந்த கால சூழல் ஏற்ப தாங்கிறதுக்கான சக்தி உள்ள இனங்கள் வாழ்ந்துச்சு, சக்தி இல்லாத இனங்கள் அழிஞ்சு போச்சு. அதாவது அந்த இயற்கை சூழலுக்கு ஏற்ப வாழக்கூடிய தருணம் வாய்ந்த உயிரினங்கள் எதுவும் இல்ல. இந்த சூழலுக்கு ஏற்ப வாழ்ந்தனாலதான் இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டைனோசார் அந்த ரெப்டைல்ஸ்ல இருந்து அந்த வந்ததுல ரெப்டைல்ஸ் இருந்து ரெப்டைல்ஸ் வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி டைனோசாரா வந்துச்சு. இந்த டைனோசார் என்ன ஆச்சுன்னா சிக்ஸ்டி ஃபைவ் மில்லியன் இயர்ஸ் முன்னாடி பூமியை வந்து ஆஸ்ட்ராய்டு தாக்குதல் ஏற்படுது. இதுவும் அமெரிக்கால மண் நிலையும் ஆஸ்திரேலியா மண் நிலையும் அந்த ஆஸ்ட்ராய்டு தாக்குதல்னால டைனோசர் இனம் முழுமையா அழிக்கப்பட்டது. இந்நேரம் டைனோசர் இனம் அந்த ஆஸ்ட்ராய்டு எஃபெக்ட்னால உழியலனா மனிதன் உருவாயிருப்பானே ஒரு சந்தேகம். இப்ப டைனோசர் ஆளுங்க எக்ஸிஸ்டன்டா இருக்காங்கன்னா பறவைகள், பறவைகளோட தான் டைனோசரோட ப்ரீ எக்ஸிஸ்டிங் ஆன்செஸ்டர்ஸ். இப்ப நீங்க பறவைகளை பார்க்கலாம். பறவைகளோட ஜீனை டிஎன்ஏ டெஸ்டிங் வழியா நீங்க அனலைஸ் பண்ணி ஹிஸ்டாரிக்கலா பாத்தீங்கன்னா அது வரும். அப்புறம் இந்த டைனோசர் இருக்கும் போது சின்ன சின்ன உறுப்பு கிருமிகளாக மேமல்ஸ் சொல்றோம், பால் உணவு கொடுக்கிற மேமல்ஸ் உருவான சின்ன சின்ன உறுப்புகளா இருந்துட்டு பிறகு டைனோசர் போனதுக்கு அப்புறம் உணவு தட்டுப்பாடு மிகுதியாக உணவு ஏற்படும் தருணத்துல கிடைக்கிறதுனால அதோட சைஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. வார்ம் பெட்டட் அனிமல்களை வந்து ஆண் உறுப்புகளும் பெண் உறுப்புகளும் ஒரே வயிற்றுலே இருக்கும். அதோட சர்வைவலுக்காக அதை அடாப்ட் பண்ணிச்சு. சோ ஒரு ஒரு இனமும் தன் நிலையை நிறுத்திக்கிறதுக்காக இன பெருக்கத்துக்காக சின்ன சின்ன அடாப்ஷன் உருவாக்கும் போது அந்த அடாப்ஷன் நினைக்கிற மாதிரி ஒரு பத்து வருஷத்துல அஞ்சு வருஷத்துல இருபது வருஷத்துல இருக்காது. இயற்கை அடாப்ஷன் கிட்டத்தட்ட ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் அடாப்ட் ஆகி உருவாக்கம் ஏறி மெருகேறி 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 இன்னைக்கு ஒரு ஒரு கம்ப்ளீட் ஹையஸ்ட் ஆர்டர்ல நம்ம நிக்கிறோம். அதான் டார்வின் சொன்னார். அவர் கிட்டத்தட்ட ரொம்ப பயந்தவர். அவர் அவர் சொல்லும் போது சர்ச்சோட கண்டபிஷன் இது மாதிரி அறிவியல் ஆய்வுக்கு உட்பட்டு இது மாதிரி ஒரு ஃப்ரீடம் எல்லாம் அவருக்கு டிபேட் பண்றதுக்காக அவருக்கு கொடுக்கல. பைபிளுக்கு எதிர்ப்பு சொன்னா தூக்கில போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட டார்வின் சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட உடல்ல தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னோட கீழினங்கள்ல இருந்து வந்த ப்ரூஃப் அடையாளங்கள் இருக்கிறத தவிர ஒரு துள்ளி கூட ஒரு சூப்பர் நேச்சுரல் ஃபோர்ஸோட இன்ஃபுளுன்சஸ் இல்ல அப்படின்னு அவரோட கடைசி ஸ்டேட்மெண்ட்ல எழுதி முடிக்கிறார். அடுத்த ஸ்டேஜ் ஸ்லைட்.
Power point. அடுத்து நெக்ஸ்ட் ஸ்லைட். நெக்ஸ்ட், இது பேர் கார்பன் டேட்டிங் ஸ்டடின்னு சொல்லுவோம். கார்பன் டேட்டிங் ஸ்டடினா ஒரு கார்பன் கெமிக்கல் எவ்வளவு தூரம் டிபாசிட் ஆயிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா பெட்ரோல் எடுக்கிறாங்க. பெட்ரோலியம் வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வருஷமா கம்ப்ரஸ்டா ஃபியூல் வந்து மணல் அடியில இருக்கு. அங்கிருந்து ட்ரில் பண்ணி பெட்ரோல் உருவாக்க ஏற்படும். அதே மாதிரி உலகம் உருவாக்குறது முறை எப்படி, இந்த டைம்ல தான் உலகம் உருவாச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கார்பன் ஐசோடோப் ஸ்டடின்னு போடுவாங்க. அது ரேடியோ ஐசோடோப் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த மணல், அந்த கார்பன் மாலிகூல் எந்த காலத்தை உருவாச்சின்னு தெல்லும் தெளிவா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்படி அவங்க காலத்தை எர்த், அதாவது பூமி உருவானது five billion years. Early life forms எப்படி லைஃப் ஃபார்ம்ஸ் வந்தது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா ஃபாசில்ஸ், பேலண்டாலஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டடி பேரே பேலண்டாலஜி. ஃபாசில்ஸ்ல வந்து இம்ப்ரெஷன்ஸ் ஆயிடும். மஸ்கிட்டோவோ காக்ரோச்சோ பழங்காலத்துல.